சிலப்பதிகாரம் கதை சுருக்கம். இயற்றியவர் இளங்கோவடிகள். சோழ நாட்டைச் சார்ந்த மாசாத்துவான் எனும் பெரு வணிகனது மகன் கோவலனும் மாநாய்க்கன் என்பவரது மகள் கண்ணகியும் மணம் புரிந்து மகிழ்வுடன் வாழ்ந்து வந்தனர். தலைக்கோல் பட்டம் பெற்ற ஆடற்கலை அழகி மாதவி கணிகையர் குலத்திற் பிறந்தவளாவாள். அவளின் அரங்கேற்றத்தின் போது ஆடிய ஆடல் கண்டு மனம் மயங்கிய கோவலன் கண்ணகியைத் தவிர்த்து மாதவியுடன் இன்பத்தில் திளைத்து தன் செல்வம் முழுதும் இழந்தான். கோவலன் தன்னை பிரிந்து சென்ற போதும் கற்பொழுக்கம் சிறிதும் பிறழாமல் அவனுடன் மனதளவிலேயே வாழ்ந்து வந்தாள் கண்ணகி. செல்வம் முழுதும் இழந்த கோவலன் மாதவியை நீங்கி கண்ணகியிடம் சேர்ந்தான். கண்ணகியின் காற்சிலம்பை விற்று வரும் பொருளில் வாணிகம் செய்ய விரும்பி பாண்டிய நாட்டுக்கு அவளுடன் பயணம் மேற்கொண்டான். பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் தனது மனைவியின் காற்சிலம்பை செப்பனிட தன் பொற்கொல்லனிடம் அதை அளித்திருந்தான். அதைக் களவாடிய பொற்கொல்லன் சிலம்பை காணவில்லை என பாண்டியனிடமே முறையிட்டிருந்தான். இந்த நிலையில் பாண்டிய நாட்டிற்கு சிலம்பு விற்க வந்த கோவலன் தனது மனைவி கண்ணகியை புத்த துறவி கவுந்தியடிகளது பாதுகாப்பில் இருத்தினான். கண்ணகியின் விலைமதிப்பற்ற காற்சிலம்பை அரசனுக்கு விற்க விரும்பி அவளது ஒரு காற்சிலம்பை மட்டும் எடுத்துக்கொண்டு அரசவை பொற்கொல்லனை சந்தித்தான். கண்ணகியின் காற்சிலம்பு அரசியின் சிலம்பை ஒத்திருந்தது. வஞ்சம் மிகுந்த பொற்கொல்லன் காவலர்களை அழைத்து கோவலனை அரசியின் சிலம்பை களவு செய்தவன் என பொய்யுரைத்தான். வழக்கை தீர விசாரிக்காத நெடுஞ்செழியன் கொண்ட கள்வனை கொண்ட அந்த கள்வனை கொணர்க என்பதற்கு பதில் கொன்ற கள்வனை கொன்று அந்த கள்வனை கொணர்க என்று கூறிவிட்டான். ஆதலால் கோவலனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதாக கருதி அவன் கொலைக்களத்தில் கொல்லப்பட்டான். கோவலன் கொல்லப்பட்ட செய்தி அறிந்த கண்ணகி தன்வசமிருந்து மற்றொரு காற்சிலம்புடன் அரசவை விரைந்தாள். அரசனிடம் நீதி கேட்டாள். அரசியின் ஒரு காற்சிலம்பில் இருந்ததோ முத்துமணிகள். கண்ணகியின் காற்சிலம்போ மாணிக்கப் பரல்களைக் கொண்டிருந்தது. தவறிழைத்ததை உணர்ந்த நெடுஞ்செழியன் யானோ அரசன், யானே கள்வன் என்றுரைத்த வண்ணம் தரையில் வீழ்ந்து உயிரிழந்தான். பின்னர் பாண்டிய மாதேவியும் உயிரிழந்தாள். கோபம் தணியாத கண்ணகி தன் மார்பை கிள்ளி மதுரையின் மீது எறிந்தாள். அவளது கற்பின் கனலைத் தாங்க இயலாமல் மதுரை கொழுந்துவிட்டு எரிந்தது.
பின்னர் சேர நாட்டுக்கு வந்தாள் கண்ணகி. கோவலன் இறந்து 14 நாட்கள் கழிந்த பின்னர் விண்ணுலகிலிருந்து விமானம் ஒன்று இறங்கியது. அதிலிருந்து வந்த கோவலன் கண்ணகியை அழைத்துச் சென்றான். கோவலனுக்கும் மாதவிக்கும் மகளாக மணிமேகலை தோன்றினாள். கணிகையர் குலத்திற் பிறந்திருந்தாலும் கோவலனை அன்றி வேறொரு ஆடவனை மனத்தும் நினையாது வாழ்ந்த மாதவி புத்த மதத்தை தழுவி துறவறம் பூண்டு வாழ்ந்தாள்.